Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/12/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியுடைய குழுக்கள் தான் இருக்குது. இதுலக்கான ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா நேற்றே நம்ம கொடுத்து வந்து ஒரு ஃபுல் டிஜிட் வின்னிங் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். ட்ரை பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நம்மளால் முயற்சி தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய வெற்றியாக மாறுது. நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்தளவுக்கு கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட் வந்து நமக்கு பாசிட்டிவாகவே கிடைக்கிது. ஏன்னா நம்முடைய உழைப்பு இல்லாத ஒரு விஷயம் நமக்கு இங்கே நடக்கவே நடக்காது, நல்லாவே தெரியும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய நம்பரை நீங்கள் கன்ஃபார்மாக தேடி கண்டுபிடிங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அது போக என்னுடைய உழைப்பில் நான் கண்டிப்பாக கொண்டு வரேன். உங்களுக்காக நான் ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து தான் கொண்டு வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் நேற்றும் சரி இன்றைக்கும் சரி பர்டிகுலராக கொண்டு வந்திருக்கோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா 4ஆம் நம்பர் தான் பி போர்டில் வரும்னு அடித்து தலையில் அடித்த மாதிரி சொன்னோம், வந்துருச்சு. அதே மாதிரி வின்வின் கம்பெனி 7ஆம் நம்பர் தான் அடிப்பாங்க, வேறு எதுவும் அடிக்க மாட்டாங்க நம்ம சொன்னோம், அதான் வந்துச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேருந்து தான் ஒரு ட்ரையல் நம்பர்லேருந்து தான் ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க, வேறு எதுவும் எடுத்து வர மாட்டாங்கன்னு சொன்னோம், அதுதான் நடந்துச்சு. 745 தான் நமக்கு நேராக அடித்தாங்க, தலையில் அடித்த மாதிரி அடித்தாங்க. நம்ம என்ன சொன்னோம்னா நேற்று அடித்ததும் 4 நம்பர் தான் பி போர்டில் அடித்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் அடிக்கப்பட்டதும் 4 நம்பர் திரும்ப அடிச்சிருக்காங்க. என்ன சொன்னோன்னா முந்தா நாள் 4 நம்பர் தான் அடித்தாங்க, நேற்றும் 4 நம்பர் தான் அடித்தாங்க. ஏன்னா நம்ம அதை தான் கொடுத்தோம். 2 நாளுமே 4 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துருந்துச்சு. அதுதான் வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் சொல்கிறேன் நான், ஒரு சூப்பரான நம்பர் கண்டிப்பாக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம எஃபெக்ட் போட்டு தான் கொண்டு வரோம், எஃபெக்ட் போடாமலாம் கொண்டு வர மாட்டோம். ஏன்னா திரும்ப அதே நம்பர் அதே இடத்துல வருது அப்படின்னு சொல்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. கணக்கு சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அது வரும், இல்லைன்னா வரவே வராது. நீங்கள் தலைகள்னாலும் உங்களுக்கு எடுக்க முடியாது. கணக்கில் உங்களுக்கு சுத்தமாக வர மாதிரி இருந்தால் மட்டும்தான் அதே இடத்துல அதே நம்பர் வருது அப்படின்னு மாதிரி கண்டுபிடிக்க முடியுமே தவிர இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் வேறு எந்த நம்பர் வேணாலும் வச்சு சொல்லிடலாம்னா திரும்ப அதே இடத்துல பி போர்டில் தான் 4ஆம் நம்பர் வரும் திரும்ப அப்படின்னு சொல்கிறது, அது கரெக்டாக அதே இடத்துல உட்கார வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே ஸ்பெஷல். ஏன்னா கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் அவங்க வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நம்ம ஸ்டடி பண்ணிக்கிறோம் இல்லையா, அதாவது வின்வினை பற்றி நம்ம நிறைய வந்து நம்ம ஸ்டடி பண்ணிக்கிறோம். அதுதான் நமக்கு இங்கே வின்னிங் நம்பராக மாறிச்சு, ஒரு சூப்பரான வின்னிங். சரிங்களா? அப்போ அந்த ட்ரா போயிருச்சு. இப்போ நமக்கு எஸ்எஸ் கம்பெனி எப்படி தான் ஆட போகிறாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர்கள் வைக்க போகிறாங்க, எஸ்எஸ் கம்பெனி என்ன மாதிரி மெத்தடாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி முழுக்க முழுக்க வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி மீறி ஆடுனாங்கன்னா இந்த நேற்று அடிக்கப்பட்டாங்கன்னா ட்ரையல் நம்பர் இதுலேருந்து ஏதாவது நம்பர் எடுத்து வரலாங்கிறத எனக்கு கணக்காக இருக்க தவிர மற்றபடி வேறு எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இன்றைக்கி 445 745. சரிங்களா? இதெல்லாம் 4ஆம் நம்பர் வருமானம் எனக்கு வரவே இல்லை. எனக்கு 4ஆம் நம்பர் சுத்தமாக செட் ஆகலை. அதுக்கு பதில் 5ஆம் நம்பர் தான் செட் ஆகிருக்கே தவிர 4ஆம் நம்பர் செட் ஆகலை. யாருக்காச்சும் இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு நீங்கள் சொல்கிறது தப்புங்க, எனக்கு 4ஆம் நம்பர் தான் வருது அப்படின்னா தாராளமாக எடுங்க. எனக்கு என்னுடைய கணக்கில் காமிக்கலங்கிறதுக்காக அது வராது அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது, தப்பு. சரிங்களா? உங்களுக்கு இது மேட்ச் ஆகலாம், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. எனக்கு இதில் மேட்ச் ஆகலை, என்னோடய கணக்கில் காமிக்கல. ஒருவேளை என்னோட கணக்கில் தான் காமிக்கல, இல்லை உங்கள் கணக்கில் காமிக்குதா இல்லையான்னு தெரியல எனக்கு. பட் என்னோட கணக்கில் ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு 4ஆம் நம்பர் சுத்தமாக கணக்கில் வரல. 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இதுதான் இருக்க தவிர அது போக ஃபைனல் ரிசல்ட் 0 கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இதுதான் வருதே தவிர மற்றபடி எனக்கு வந்து 4 நம்பர் இல்லை. அதுலேயும் பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் ஒவ்வொரு போர்டில் மேட்ச் ஆகுது. அது என்னங்கிறது நம்ம கடைசியில் பார்த்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 782, 591, 845, 503, அதே மாதிரி 526. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு 100% நம்மளால் வந்து ரொம்ப நேரம் ரிஸ்க் எடுத்து தான் ஒவ்வொரு நம்பரும் கொண்டு வரமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக நம்பர் நம்ம கொண்டு வரது கிடையாது. அப்படி கொண்டு வந்தாலும் அது ரொம்ப நாளைக்கு நம்ம நினச்சி யூடியூப்பில் நிற்கவும் முடியாது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நம்ம வீடியோ போட்டுருக்கோம். 5 வருஷமாக நம்ம வந்து ரொம்பவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கொண்டு வரமே தவிர ஏனோ தானோன்னு கொண்டு வரல. ஏன்னா இன்றைக்கி நம்ம வீடியோ போட்டால் நாளைக்கு நம்ம வீடியோ போட மாட்டோம் அப்படின்லாம் கிடையாது. நம்ம தொடர்ச்சியாக நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டே வரோம். நம்ம ரொம்ப நாளாக வீடியோ போட்டு வரோம். காரணம் என்ன, மாஸ்டர் கீ அப்படின்னா ஓரளவு கொடுத்தா நல்லாயிருக்கும் நம்பர் அப்படின்னு நம்பி வராங்கன்னா அதுக்கான உழைப்பை போட்டு தான் கொண்டு வரோம். அதனால் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு நீங்கள் பாருங்கள், வேறு ஒன்றுமே வேண்டாம். சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு உங்கள்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உழைப்பை போட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் எடுத்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் வேறு நான் வேறு கிடையாது. நீங்கள் எப்படி பிளேயரோ அதே மாதிரி நானும் பிளேயரு. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பர் வச்சு தான் நானும் ப்ளே பண்ணுறேன்னு தவிர வேறு எதையும் மாற்றிலாம் ப்ளே பண்ணல. எனக்கு மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போய் ப்ளே பண்ணணும்னு கிடையவே கிடையாது. ஆனால் எனக்கு வந்து தெரியும், ஒவ்வொரு நாளும் தெரியும், இந்த ட்ராவுக்கு இந்த நம்பர்லேருந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் எடுக்க முடியுமானா ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு தெரியும் இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு. தெரியாமல் ஒரு நம்பர் நம்ம கொடுக்கறதே கிடையாது. எப்பயுமே ஒவ்வொரு ட்ராவுமே சரி நமக்கு தெரியும் இதுதான் வரப்போகுது, இதுதான் வரணும். தெரியாமல் ஒரு நம்பர் நான் கொடுக்கவே மாட்டேன், கொடுக்குறதும் கிடையாது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஏசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னா, 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 2, பி போர்டு வந்து 6, சி போர்டில் உங்களுக்கு 2 நாளாக இருக்குது பெண்டிங். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து யூடியூப்பில் ஓப்பனாக உடச்சி சொல்ல முடியாது, புரிஞ்சுக்குங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 12. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 5. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 8, சி போர்டில் 0. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 17 நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 27, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 5, சி போர்டில் 25. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11, சி போர்டில் வந்து 3. அதே மாதிரி 0 எடுத்தீங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 11, சி போர்டில் 75 நாளாக பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள், தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 881, 817, 175 758 815 571 785 362 032 175 857 871 718. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறது பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்து ஆல் போர்டில் வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, வந்தால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது, 0 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. மேபி இதுக்குள்ளே தாங்க வரும். மிஸ் பண்ணாமல் வச்சா போதும், இதுக்குள்ளே தான் வரும். நம்ம பவர் போர்டுக்குள்ளேயே வந்துடும் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இது கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம ஓரளவுக்கு கணக்கை எடுத்துருக்கங்கிறதுனால சொல்கிறேன். சும்மா வந்து அது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கணக்கு வருது வரலங்கிற அடுத்த பிரச்சனை, அது டோட்டலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் நம்ம 745க்கு என்ன கணக்கு வருமோ அதை நம்ம கரெக்டாக எடுத்துருக்குறோம். சரிங்களா? அதையும் மீறி இவங்க மாற்றி அடிக்கிறது அவங்களுடைய பொறுப்பு. ஆனால் நான் எடுத்திருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் 745க்கு பர்ஃபெக்டாக எடுத்திருக்கேன்னு நான் சொல்கிறேன். என்னுடைய கணக்கு அவர் தான் காமிக்குது. அப்படி ஒவ்வொரு நாளைக்கு வந்து நமக்கு எதுக்கு பக்கமாக டக்குன்னு வந்து விழுகுது அப்படின்னா, நம்ம எடுத்த நம்பர் அப்படியே அடிக்கிற கம்பெனி இருக்காங்க, இல்லை அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுற நம்பரும் ஆடுற கம்பெனி இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சேஞ்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அதனால தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி நம்ம இந்த 745க்கு எக்ஸாக்டாக நம்ம கீ நம்பர் கண்டுபிடிச்சி தான் அதை எடுத்துருக்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம கீ நம்பர் எடுக்கிறப்பெல்லாம் நமக்கு கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் வின்னிங் வந்துடும், வராமல் போகாது. ஆனால் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம கீ நம்பர் எடுத்தால் எடுக்கிறோம். ஏன் அதனால ஏன் திரும்ப மாஸ்டர் கீன்னு பேர் வச்சுருக்கோம்? அந்த கீ நம்பர் தான் இதில் மெயின். இது நான் வந்து இந்த சேனல்லாம் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து நம்ம இந்த மாதிரி தான் தேடுவோம், இந்த மாதிரி தான் மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு வின்னிங் நம்பர் எடுத்து கொடுக்கும். கடைசியில் நமக்கு 2 நம்பராவது ஆல் போர்டில் எடுத்து கொடுத்து 2 நம்பராவது எடுத்து கொடுக்கும், எடுத்து கொடுக்காம போகாது. கொடுக்குறதே 3 நம்பரு 4 நம்பர், அதை 2 நம்பர் கன்ஃபார்மாக வந்துடும். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 58 81 70 87 17 75 58 85 15 57 73 03 32 17 72 85 57 87 71 17, அதே மாதிரி உங்களுக்கு 81. சரிங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 745. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக அடிக்கிறாங்க. இந்த நம்பரை நமக்கு காமிக்கக்கூடிய நம்பர், மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்றதை பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதில் வந்து நம்ம என்ன இருக்குன்னா 0க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்க. எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் 5 5 5, அதே மாதிரி 8 8 8 1 1 1 7 7 7, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து ஆப்ஷனால 0க்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆள்படை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு 8 517ங்கிற ஆல் போர்டுக்குள்ளே எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதுதான் பெர்டிகுலராக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு வந்து 1ஆம் நம்பர் பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது, இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 1ஆம் நம்பர் பி போர்டில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. 5ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருங்க. பி போர்டில் 1, சி போர்டில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. இதில் ஏ போர்டில் ஒரு 0 வரலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு, இல்லைன்னா 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.